வாட வரல. அம்மா, இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஏன் உறங்காம இருக்க?
நான் எப்படி உறங்குவேன்னு எதிர்பார்க்கறேன்னு தெரியல தம்பி. நான் ஒழுங்கா உறங்கி ரொம்ப நாளாச்சு.
என்னம்மா, நீ எதுக்கு உறங்காம இருந்து உடம்பு கெடுத்துக்கிற?
இதுக்கு மேல உடம்ப நல்லா பாத்துக்கிட்டு நான் என்னல பண்ண போறேன்? உங்க அப்பாவை கொன்னவன் இந்த வீடேறி வந்து கை நனைச்சிட்டு போயிருக்கான். என் அண்ணனும் இந்த குடும்பமும் பழசெல்லாம் மறந்துட்டு அந்த கொலகார குடும்பத்தோட ஒட்டி உறவாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் இந்த உடம்புல உசுரன்னு ஒண்ணு ஏன் ஒட்டிக்கிட்டு இருக்கணும்?
அம்மா, என்ன பேச்சு பேசுத? நான் இருக்கேன்ல.
சரி, அதுக்கு?
எங்க அப்பாவை கொன்னவனோட தலையை கொண்டு வந்து உன்னோட காலடியில் போடாம நான் ஓய மாட்டேன்.
டேய், நீ பாக்கறதுக்கு வேணா உங்க அப்பா மாதிரியே இருக்கலாம். அதான் நீ என்ன தப்பு பண்ணாலும் உன்னை திட்டுறதுக்கு எனக்கு மனசே வர மாட்டேங்குது. தம்பி, நீ பெரிய மனுஷன் ஆயிட்டேன்னு நம்பிதான் அன்னைக்கே அந்த காளிய கொல்ல சொல்லி உன்கிட்ட சொன்ன. உன்னால அவன் சட்டைய கூட தொட முடியலையே.
அம்மா, அந்த காளி பையன் அன்னைக்கே சாக வேண்டியவன்மா. அந்த சரவணன் வந்து தான் காப்பாத்திட்டான்.
சரவணனா?
அவனுக்கு எப்படி இல்ல தெரிஞ்சது?
தெரியல, ஆனா அன்னைக்கு அவன் தான் வந்து காப்பாத்தினான்.
ஏலே, சரவணனுக்கு நீதான் பண்ணன்னு தெரிஞ்சிருச்சா?
இல்லைம்மா, இது வரைக்கும் அது நான் தான் தெரியாது.
ஏலே, எக்காரணம் கொண்டும் அந்த சரவணன் பயலுக்கு நீதான் பண்ணன்னு தெரிஞ்சிடக்கூடாது.
நீ கவலைப்படாத, எப்படியாவது இந்த கல்யாணம் நடந்து முடியறதுக்குள்ள அந்த காளிப்பாயன் சாவான்.
அந்த காளி பைய செத்து இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காளி சாகாமலே இருக்கலாம்.
என்னம்மா சொல்றீங்க?
டேய், ரேவதிய முறைப்படி நீதான் கட்டிக்கணும். ஆனா உன் மாமா இருக்கானே, அப்படி ஒரு எண்ணமே அவனுக்கு இல்லாம இருந்திருக்கான். இதுல இருந்தே தெரியல அவன் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என்ன முக்கியத்துவம் வச்சிருக்கான்னு.
சொல்லுமா, இப்ப நான் என்னம்மா செய்யணும்?
நியாயப்படி இப்ப உனக்கே என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும். டேய், என்னைக்கா இருந்தாலும் அந்த காளி பயல என் புருஷனுக்கு பலி கொடுத்துதான் தீரணும். இந்த கல்யாணம் நடக்க கூடாதுல. நீ என்ன பண்ணுவ எப்படி பண்ணுவன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது.
ஜான் என்ன சொல்றாரு? மற்றவங்களுக்குலாம் ஓகேயா? ம் ம் யார் சேனலில் கான்டாக்ட் பண்ணுறது? மீரா, நான் உனக்கு கால் பண்ணுறேன். ம், பாய். என்னாச்சு? மூஞ்சில சோகமாக வச்சிருக்க, என்ன விஷயம்?
இல்ல, நீ சொன்ன மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ணதான் ஆசை. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சே.
அதான் அந்த ரேவதியை சின்ன வயசுலேருந்தே லவ் பண்றியடா, அப்புறம் என்ன? இதுவும் சுற்றி வளைச்சு பார்த்தா லவ் மேரேஜ் தாண்டா.
அது இல்ல, நீ சொன்ன மாதிரி யோசிச்சு பார்த்தா இத்தனை நாளா என் லைஃப்பை வேஸ்ட் பண்றணும்னு தோணுது. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி பண்றதுக்கு பேர் தான் லவ். அதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிருக்கணும். எனக்கு தான் அப்படிலாம் கொடுத்து வைக்கலையே.
இப்போ எதுக்கு நீ சத்தமா இப்படி வயலின் வாசிக்கிற? பேசாம அவளை கூட்டிட்டு டேட்டிங் போயிட வேண்டியதானே?
அதான் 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 அதே தான்.
அதை கேட்க தான் உன்னை பார்க்க வந்தேன். ஒரு ஐடியா கூட ப்ளீஸ் ப்ளீஸ்.
அதானே பார்த்தேன். இதுக்கு தான் இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸா? சரி, அவளுக்கு ஃபோன் போடு, நான் சொல்றத அப்படியே பேசுறேன்.
ஆ, என்ன பேசணும்?
கால் பண்ணி நல்லா ரொமான்டிக்கா, ஹாய் ரேவதி, என்ன பண்றீங்க, என்ன மிஸ் பண்றீங்களா அப்படின்னு கேளு.
அது எப்படி எடுத்தோன்னு அப்படி கேட்கறது?
எடுத்தவொடனே கேட்க முடியாதுல்ல, ஒரு 7 வருஷம் கழிச்சு கேட்கலாமா? போடாங். இந்த ஊர்ல சுத்தி பார்க்க என்னடா இருக்கு?
ஆ, நம்ம ஊர்ல குற்றாலம் இருக்கு, ஆனா தண்ணி இல்லையே.
ஏன் ரெண்டு பேரும் போய் குளிக்க போறீங்களா?
அதுக்கு இல்ல, அங்கெல்லாம் நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதான்
வேற என்னடா இருக்கு?
திருநெல்வேலி வரைக்கும் போனா அங்க சயின்ஸ் சென்டர் இருக்கு.
டேய், சயின்ஸ் சென்டர்ல போய் லவ்வர்ஸ் நீங்க என்னடா பண்ணுவீங்க?
பிரியா, அது பேருக்கு தான் சயின்ஸ் சென்டர். உள்ள போனன்னு வையேன், ஒவ்வொரு மரத்துக்கு பின்னாடியும் ஜோடி ஜோடியா உட்காந்து லைஃபை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல வந்தேன்.
உட்காந்து டேய், நீ வேற எதுக்கோ பிளான் பண்ற மாதிரி இருக்கு.
ஆ
இந்த விளையாட்டுக்கு நான் வரல, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
Priya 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 please Priya Priya, ஏதாவது நல்ல ஐடியா கூட.
ஆஹா, உன் மூஞ்சிய பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. வயசு வித்தியாசம் பார்க்காம காலில் விழாத குறையா கெஞ்சுற. நீங்க ரெண்டு பேரும் வெளில போனோம், அப்பா கண்ணிலையும் மாட்டக்கூடாது. இப்படி ஒரு இடம்.
பிரியா, நம்ம தேட்டரே இருக்கே. நம்ம அப்பா சும்மா கூட போமாட்டாரு. வேலை பார்க்குற எல்லாரும் புதுசு, நம்மள யாருக்கும் தெரியாது. அங்க போனா எந்த பிரச்சனையும் இருக்காது. அங்கேயே போலாமா?
டேய், இது பேர் ஐடியா கேட்கறது இல்லடா. நீங்களே எல்லா பிளானையும் போட்டு வச்சுட்டு என்கிட்ட ஐடியா கேட்கற மாதிரி நடிச்சு என்ன கூப்பிடுறீங்க? ஆ, அதையும் நீங்களே பண்ண வேண்டியதானே, போக வேண்டியதானே தனியா, என்னையும் கூப்பிடுறீங்க?
அது நீயும் வரணும், நாங்க மட்டும் தனியா போனா நல்லா இருக்காது. அதான் உன்னையும் கூப்பிடுறேன்.
வந்து தொலைக்கிறேன்.
அப்படியே ரேவதிக்கும் கால் பண்ணி வர சொல்லேன்.
உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? ஆ, நான் MD TV anchor. என்ன இந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்ணாத, சரியா?
எனக்காக பண்ணு பிரியா, என் தங்கச்சி இல்ல. Please D.
டே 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 டே, இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு கெஞ்சாதடா, பார்க்க சகிக்கல. ஃபோன் கொடு.
ம், ஆ, இந்த ரிங்கு போகுது.
ஓவரா தாண்டா பண்ற.
ஹலோ,
ஹலோ ரேவதி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்பதான் வீடு கிளீன் பண்ணிட்டு மச்சில வந்து நிக்கேன். என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கிய?
ஏன் நீங்க மட்டும் இந்த நேரத்தில் க்ளீன் பண்ணலாம், நாங்க கால் பண்ணக்கூடாதா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க அண்ணன் கால் பண்ணி நாளைக்கு சினிமாக்கு போலாமான்னு கேட்டாக.
நான் முடியாதுன்னு உடனே நீ கூப்பிட்டியா? அதான் என்னன்னு கேட்டேன்.
ஏ Priya Priya, please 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 please.
Hello hello hello,
ah இருக்கேன் இருக்கேன், சொல்லுங்க.
நீ சொல்ல, இன்னும் நிச்சயம் கூட நடக்கவே இல்ல. இந்த நேரத்துல தனியா படத்துக்கெல்லாம் போய் அதை யாராவது பார்த்துட்டா? அதான் நான் பிரியா வந்ததான் வருவேன்னு சொன்னேன்.
ஓ,
நீ வரியா? எல்லாரும் ஒன்னா போவோம்.
நான் தானே?
ஆ
வந்துடலாம் வந்துடலாம்.
ஆ thanks,
bye.
bye.
Thanks Priya.
தேங்க்ஸா? என்ன நினைச்சிட்டு இருக்க? எல்லா பிளானையும் நீங்க போட்டு சும்மா என்ன வச்சு காமெடி பண்றீங்களா? உனக்கு என்ன பத்தி தெரியாது சரியா? என்கிட்ட வச்சுக்காத, ஓடி போயிடு.
ஏ பிரியா பிரியா.
ஓடி போயிடு, போடா. லூஸ் ஆக்கிடுவாங்க போலயே.
Hi Chandhu.
I am really missing you so much.
Ah really? இன்னும் 2 டேஸில் மீட் பண்ணிட போகிறோம். ஏய் ஃபோனை கொடு. என் பிரைவேட் ஸ்பேஸ்க்குள்ளே வந்தது தப்பு, இதில் எட்டி வேற பார்க்குறியா நீ?
சுமாரு. Hi Chandhu.
Hi Revathi, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்காமே, congratulations.
Thank you Chandhu.
Chandhu இல்லை, சாந்தினி.
Thank you Chandini.
உங்க வெட்டிங்க்கு நாள வரக்கூடாதா?
ஓ கண்டிப்பா கண்டிப்பா வாங்க.
So sweet of you. நீங்க பேசிட்டு இருங்க, I call you back later. Bye Saro, bye Revathi.
Okay bye.
என்ன அவ்வளோதானா? முடிஞ்சிச்சுல? ம், வெளியே போ.
ஏய், நான் வெளியே போகவா உள்ள வந்தேன்? நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ம், என்ன?
நாளைக்கு நம்ம படத்துக்கு போலாம். நீ தான் கூட்டிட்டு போகணும்.
அப்பா சூப்பர். நானே செம போர்ல இருந்தேன், நல்ல நேரத்தில் பிளான் பண்ணி சொல்லியிருக்கேன். நாளைக்கு நம்ம படத்துக்கு போகிறோம்.
நாம அவங்க தேட்டருக்கு போலாம்.
பருதி வருவான்ல?
எப்படிடா?
இந்த மாதிரி விஷயத்துல நான் தான் உனக்கு சீனியர்.
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். நாளைக்கு போலாம்ல?
என்ன விளையாடுறியா? இப்போதான் ஒரு பெரிய பிரச்சனையே நடந்து முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளேயேவா? அப்பாவுக்கு தெரிஞ்சது சாவடிச்சிருவாரு.
டேடி ப்ளீஸ்டா, நான் வரேன்னு வாக்கு கொடுத்துட்டேன்டா.
பெரிய ராஜமாதா சிவகாமி தேவி வாக்கு கொடுத்துட்டா அதுபடிதான் நடப்பாங்க.
டேய்
ஏய், என்ன சவுண்ட்லாம் விட்ற?
மரியாதையா நாளைக்கு என்ன படத்தை கூட்டிட்டு போற? இல்ல நீ லவ் பண்ற விஷயத்த அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருவேன்.
டி பாவி, என்னை பார்த்து லவ் பண்ண தைரியம் வருமான்னு கேட்டியே, இப்ப வருதா?
வருது வருது. வா வா, அந்த தைரியத்திலே போயிட்டு வந்துருவோம். ஓகே வா.
அந்த தேட்டருக்கு போனா அவங்க மாமா இருக்க மாட்டாரா? அவர் பார்த்துட்டா?
அங்க அவரு வரமாட்டாராம். அங்க வேலை செய்யற ஆளுங்க எல்லாருமே புதுசாம், யாருக்குமே நம்மள தெரியாதான். எல்லாமே கேட்டாச்சுடா.
ம், என்னவோ போ, மாட்டாம இருந்தா சரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயப்படாத. நம்ம மாட்ட மாட்டோம். நாளைக்கு சினிமாக்கு போறோம், என்ஜாய் பண்றோம், ஜாலியா இருக்கலாம்.
ம் பாய்.
பாய்.
அண்ணே 4 டிக்கெட் தானே, வேற ஏதாச்சும் வேணுமாண்ணே?
ஆமாம்மா, 4 டிக்கெட் தான், ரெடி பண்ணிடு.
சரி அண்ணே.
ம்.
டேய், இங்கேருந்து கல்யாணம் பண்ணி தூக்கிட்டு போற மாதிரி இருக்க, கொஞ்சம் நார்மலா இருடா. அப்படியே பரபரப்பரன்னு இருக்க.
இல்லை, படம் போட போறாங்க, அவங்கள இன்னும் காணோம், அதான் யோசனையா இருக்கு.
ம், உள்ள போய் அப்படியே படம் பாக்குற மாதிரி தான். வா, உன் கனவு கண்ணி வந்துட்டாலன்னு பார்க்கலாம்.
அண்ணே வணக்கண்ணே. என்ன படம் பார்க்க வந்தீங்களா?
இல்லை, காரை பார்க் பண்ண வந்திருக்கேன்.
நல்லா காமெடியாக பேசுறீங்களேண்ணே. தேட்டரே ஒன்றுதுண்ணே, நீ எங்கே வேணா நிப்பாட்டினே, உங்களை யாருண்ணே கேட்க போறா? அண்ணே வரேண்ணே.
ஏய், எவனுக்குமே தெரியாதுன்னு சொன்ன, டோக்கன் போடுறவனே கண்டுபிடிச்சிட்டு போகிறான்.
ஏய், அவன் ஒருத்தன் தானே பார்த்தான், பரவாயில்ல வாடா, சீக்கிரம் வா.
எவனாவது பார்க்க போகிறான், அப்போ தெரியும் உனக்கு. வா. ஏய், இவெல்லாம் இங்கே வருவான்னு சொல்லியிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
வந்துட்ட, இப்ப நீ கிளம்பி போயிடுவியா?
உன்னை நம்பிலாம் எங்கள் அக்காவை தனியாக விட்டுலாம் போக முடியாது.
ஹலோ மிஸ்டர் சரவணன், ரொம்ப ஓவரா பேசாதீங்க. நீங்க பேசுறது கேட்டாலே காண்டா இருக்கு.
காண்டா இருக்குன்னா கிளம்பி போக வேண்டியதானே, ஏன் இங்கே நிற்கிற?
டேய் சும்மா இரு.
இவன் ரொம்ப ஓவரா பேசுறான். இப்ப இந்த படம் பார்த்தே தான் ஆகணுமா?
ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான்ல மண்ணள்ளி போட்டுறாதீங்கப்பா.
என்னால் இவ கூடலாம் உட்காந்துட்டு படம் பார்க்க முடியாது.
என்னடா?
ஹலோ ஹலோ, நாங்க மட்டும் உங்க கூட உட்காந்து பார்க்கணும்னு அடம் பிடிச்சு வந்தோமா?
அவன் அவன் லவ்வுக்காக என்னெல்லாமோ பண்றான். நீங்க ரெண்டு பேரும் ஒரு படத்தை அமைதியா பார்க்க மாட்டீங்களா?
டேய், உங்க போதைக்கு நான் ஊர்காவா?
ஐயோ, யாராவது பாக்குறதுக்குள்ள தயவு செஞ்சு உள்ள வாங்களேன்.
கரெக்டாக இருக்கணும். நாளைக்கு வந்து பார்ப்பேனா? ஆ ஹலோ.
ஹலோ, ஆதிமுல்லா அண்ணனா?
ஆ,
அண்ணே, நம்ம ஊர்ல ரெண்டு பேரு நிச்சயம் ஆகாமல ஊரை சுத்திட்டு இருக்காங்கண்ணே.
யார் அது? எவனா இருந்தாலும் கையை காலை உடச்சி நம்ம தோட்டத்துக்கு தூக்கிட்டு வாழ.
அண்ணே, அது உங்க வீட்லயா இருந்தாலும் நீங்க சொன்னபடி செஞ்சிருவீங்களாண்ணே?
ஏல, யாருல அது?
எவனா இருந்தா என்னல, ஊருக்கு மட்டும் வாய்க்கிளிய வக்கணமா பேசிட்டு உங்க வீட்டு பிள்ளைங்கள ஊருமே விட்டுருக்க, அசிங்கமா இல்ல உனக்கு?
ஏல, எவனு கண்டுபிடிச்சுன்னு வையே உரிச்சிருவேன்.
ஏய், என்கிட்ட ஏன் புள்ள கத்துத? வீரபாண்டிக்கு சொந்தமான தியேட்டர்ல உன் புள்ளைங்க உக்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க கிட்ட போய் உன் வீரத்தை காட்டல.
ஏல,
உக்காந்த இடத்துல இருந்தே குதிக்காம முதல்ல என்ன செய்யணுமோ அதை செய்யல போ.
ஏல, வண்டி இல்ல, எல்லா வண்டியா?
சரவணா, என்ன பார்த்துட்டு இருக்க?
இந்த சீட் நம்பர் மாறி இருக்கு.
சீட் நம்பர்லாம் பார்க்காத, அப்படியே போய் உட்காரு.
நீங்க மட்டும் உட்காந்துட்டீங்க.
அந்த பக்கம் தான் இடம் இருக்குல்ல, உட்காருங்க.
ம், அப்புறம் எதுக்கு எங்களை கூட்டு வந்தீங்க? நீங்க மட்டும் வர வேண்டியதானே?
கோச்சிக்காதடா, படம் முடிகிற வரைக்கும் இருக்கிற இடத்துல உட்கார்றா ப்ளீஸ்.
ம், ரெண்டும் நல்லா தெளிவாக பிளான் பண்ணிட்டு வந்திருக்குதுங்க.
அங்க உட்காருங்க.
இவன் கூட உட்காந்து எங்கேருந்து படம் பார்க்குறது? வேணாம்ப்பா. ஏண்டா வெளியே நயன்தாரா போஸ்டர்லாம் ஒட்டிருந்தீங்க, என்னடா சூர்யா பறக்கிறாரு? ம் ம்
டேய், சுவிட்ச போட்டாதான் கரண்ட் வரும், இடி இடிச்சாதான் மின்னல் வரும், வேணும்னு நினைச்சாலே வேலு வரும்டா.
ஏய், லாரியோட சேர்த்து அவனையும் கொளுத்துங்கடா. ஏய், உனக்கு வண்டியை கொளுத்துன அவ்வளவுதானே, நானே கொளுத்துற, வேடிக்கை பாரு.
சார் தலை மறைக்குதுங்க, கொஞ்சம் இறங்கி உட்காருங்க.
ஆ, உனக்கு மறைக்குது, சைடில் ஒன்று முறைக்குது, போங்கடா.
ப்ரோ அங்கே போனால் மட்டும் மறைக்காதா, தள்ளி உட்காருங்க ப்ரோ.
யோ, ம், ஏண்டா 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த வேலு படத்துக்கு இவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லா? அநியாயம் பண்ணுறாங்களே அவனுங்க. இங்கே தான் உட்காரணுமோ? ம்,
டேய், ஒரு இடமா உட்கார மாட்டியா? சின்ன குழந்தை மாதிரி இங்கேயும் அங்கேயும் எல்லா இடத்துலயும் சுத்திக்கிட்டு கடைசியில ஏன் பக்கத்துல இருந்து உட்காருவியா?
ஆமாம், அப்படியே உன் பக்கத்தில் உட்காரணும்னு ஆசை எனக்கு. ஆளையும் மூஞ்சியும் பாரு.
பெட்ரோல் ஊத்துனா இப்படிதான்டா பக்கு நெறியும்.
பிரதர், கொஞ்சம் தலை குனிஞ்சு உட்காருறீங்களா? படம் தெரியல.
ஏண்டா பனைமரம் மாதிரி இவ்வளவு உயரமா இருக்க, பின்னாடி இருக்கவங்களுக்கு எப்படி படம் தெரியும்?
தப்பு இருக்கக்கூடாது, அரசியல்னா ஆசை இருக்கக்கூடாது, அதிகாரினா ஆணவம் இருக்கக்கூடாது.
பிரதர், உங்க ஒய்ஃபை கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்றீங்களா? படம் தெரியல.
டேய், அவன் என் ஒய்ஃப் எல்லாம் கிடையாது, நீயே சொல்லு.
நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ம் ஆ ஏண்டா ஆம்பளைனா தள்ளி உட்கார சொல்லுவீங்க, பொம்பளைனா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவீங்களா? என்ன
ஒற்றை கண்ணால உன்னை பார்த்தேனடி, உறங்கவில்லை என் மனசு. ஓரக்கண்ணால என்னை பார்த்தாயடி, உறங்கவில்லை என் மனசு. புரியலையே புரியலையே நீ யாருன்னு புரியலையே, தெரியலையே தெரியலையே இது காதல் தான் தெரியலையே. புரியாத பெண்ணை பார்த்தா புதுசா தான் காதல் பூக்குதே, காதல் பூக்குதே. ஒற்றை கண்ணால உன்னை பார்த்தேனடி, உறங்கவில்லை என் மனசு.
என்னங்க நீங்க கையை வைக்க கூட விட மாட்டேன்றீங்க?
அதுக்கு என்னங்க, கட்டில வச்சுக்க வேண்டியது தானே.
ஏங்க, நான் கட்டையில கை வைக்க வரலைங்க, உங்க கை மேல கை வைக்கலான்னு வந்தா கையை எடுத்துட்டியே.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
என்னங்க சினிமாவுக்கெல்லாம் வந்தாச்சு, கையை மட்டும்.
எப்படி என் வீட்டுல அத்துமீறி பூந்து என் பொம்பளைங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சியோ அப்பவே உனக்கு அழிவுகள் ஆரம்பிச்சிச்சுடா. இந்த ஊர்ல சக்கர பாண்டியா இருக்கிற உன சனியும் புடிச்ச பாண்டியா மாத்தி இந்த ஊர்ல 7 தலைமுறையா இருக்கிற உன்னை 7 நாள்ல இங்கிருந்து விரட்டல வேலு பாண்டியோட பேரை வெற்றி வெல்லனா சவால்.
போலாமா?
எனக்கு பப்ஸ் அண்ட் காஃபி.
எனக்கு ஒரு பாப்கார்ன் ஒரு காஃபி.
ம் ஏய், நான் போலாமான்னு கேட்டது படம் பார்த்தது போதும், வீட்டுக்கு போலாமான்னு கேட்டேன்.
எனக்கு ஒரு காஃபி.
டேய், இன்டர்வல் தானடா விட்டுருக்காங்க, படம் முடிஞ்ச மாதிரியே பண்ற.
வீட்டில் தேட போறாங்க. சரி, இவ்வளோ நேரம் படம் பார்த்தியே, ஏதாவது புரிஞ்சுதா?
ஏய், அது பொரியாட்டி போகுதுடா. நீ போய் ஸ்நாக்ஸ் காஃபி எல்லாம் வாங்கிட்டு வா.
ஸ்நாக்ஸ்
மாப்பிள்ள நீங்க போங்க, நான் இருக்கேன்.
எனக்கு என்ன 4 கையா இருக்கு, நீ வா.
நீ போய் வாங்கிட்டு இரு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
கொஞ்சம் தள்ளுங்க. 2 பாப்கார்ன், 4 காஃபி.
அண்ணா 2 காஃபிண்ணே, ஜூஸ் ஒன்று, பாப்கார்ன் 2.
ஏ இருப்பா, ஒவ்வொரு ஆளாக கொடுங்க.
சில்லறை இல்லைண்ணே.
காஃபிங்க
காஃபி அங்கே வாங்கிக்கங்க.
அண்ணா எவ்வளோ நேரமாக நிற்கிறேன், முதல்ல கொடுங்கண்ணே.
கொஞ்சம் தள்ளுங்க. சாரி. 4 காஃபி.
ஆ, இந்த வரேண்ணே.
தம்பி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய?
அது சும்மா படம் பார்க்கலான்னு வந்தேன்.
யாரோட வந்திய?